வணக்கங்க. Tiruppur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க, வாங்க, விளம்பரப்படுத்த நம்ம சேனல் தொடர்பு கொள்ளுங்க, இலவசமாக பண்ணித்தரேன். அதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில் வீடு வாங்க முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூத்தம்பாளையம் பஸ் ஸ்டாப் அருகே ஒரு இருபத்தெட்டு லட்சத்தில் வந்திருக்க ஒரு வீடுங்க. இதுதான் கூத்தம்பாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. ஸோ இதுலேருந்து உள்ளே போகணுங்க. இந்த ரோட்டில் போனால் ஒரு இருபத்தெட்டு லட்சத்தில் ஒரு சிங்கிள் பிஹெச்கே வந்திருக்குதுங்க. இதில் போரும் இருக்குதுங்க. இப்போ இது கட்டிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் கட்டிட்டு இருக்கிற வீடு சேல்ஸ் ஆச்சு. இதே ஃபினிஷிங்கில் பாருங்கள், இது ஒட்டி இருக்கிறது. இது ஒன்னே கால் செட்டுங்க. தெற்பாத் சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. Single BHK. So கூத்தம்பாளையத்தில் இவ்வளோ கம்மி ப்ரைஸில் கிடைக்காதுங்க. இன்னும் ஃபினிஷிங் வேலை நிறைய இருக்குதுங்க, பண்ணிகிட்டு இருக்கிறாருங்க. ஸோ அதனாலே இப்போ வீடியோ போடுறேன். ஏன்னா ஒரு வீடு சேல்ஸ் ஆகிடுச்சுனால இன்னொரு வீடியோ போடுறாங்க. உள்ளே வந்தால் ஸ்டெப்ஸ் வச்சுருக்கிறாருங்க. ஸ்டெப்ஸு கீழே அட்டாச், வெளியே ஒரு பாத்ரூமுங்க. அதே மாதிரி போர் இருக்குதுங்க. ஸோ இது ஹால் பத்துக்கு பதினொன்றுங்க. பாருங்கள், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாமே. கிச்சன் எட்டுக்கு ஆறுங்க. ஸ்லாப்பு எல்லாமே வச்சு கொடுத்துருவாருங்க. அதே மாதிரி பெட்ரூமுங்க. ஸோ பத்துக்கு பத்துங்க. கம்ப்ளீட் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாருங்க. அதேமாதிரி இதுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமு. இது விலை இருபத்தெட்டு லட்சம் சொல்கிறாரு. ஃபிக்ஸடு இல்லை, நெகோசியபிள் உண்டுங்க. ஸோ லோன் அவைலபிள் உண்டு. கூத்தம்பாளையத்தில் லோ பட்ஜெட்டில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. இந்த வீடு இருக்குது, இந்த ஒன்று தான் இருக்குது. ஸோ வந்து பாருங்கள், கண்டிப்பாக பண்ணி கொடுத்துர்லாங்க. ஃபினிஷிங் ஒர்க்கெலாம் முடிச்சு கொடுத்துருவாரு. மேலும் தகவலுக்கு என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க.